ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த கொரோனா தடுப்பூசி மருந்தான கோவிஷீல்டு இதோட சைடு எஃபெக்ட்ஸை பற்றியும், அது இந்திய மக்களுக்கு அதனால எதனா பாதிப்பு வருமா தடுப்பூசி போட்டவங்களுக்கெல்லாம் அப்படின்றத பற்றியும் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு காலையில உலகெங்கிலும் இருக்க எல்லா நாடுகளும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கோவிஷீல்டு மருந்தை உற்பத்தி செய்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன அறிவிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, நாங்க வந்து இந்த கோவிஷீல்டு மருந்தை உலக அளவுல தடை செய்யறோம், இந்த மருந்தை வந்து ஏற்கனவே உற்பத்தியாகி வெளியே போயிருந்தா அதை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம், இனிமே இந்த கோவிஷீல்டு மருந்து உற்பத்தி கிடையாது அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம மக்கள் எல்லாம் அட பாவிகளா, இந்த கோவிஷீல்டு மருந்தால சைடு எஃபெக்ட்ஸ் வருதுன்னு தெரிஞ்ச உடனே உற்பத்தியை தடுத்து நிறுத்துறோம், கொடுத்ததை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றீங்களே, அப்ப இதனால பெருசா பாதிப்பு இருக்கிறதுனால தான் இப்படி பண்றீங்களா அப்படின்ற ஒரு சின்ன பயமும் நம்ம மக்கள் மனசுல வந்திருக்குன்னே சொல்லாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அறிவிப்புக்கு அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த கோவிஷீல்டு மருந்தால சைடு எஃபெக்ட்ஸ் வருது, அதனாலதான் உற்பத்தி நிறுத்துறோம், அதனால தான் இதை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வணிக ரீதியா எங்க கம்பெனில ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அதனால இந்த தடுப்பூசியை வந்து நாங்க நிறுத்தி வச்சுக்கிறோம், இந்த கோவிஷீல்டு மருந்தை நாங்க உற்பத்தி வந்து குறைச்சிக்கிறோம், நிறுத்திக்கிறோம், வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. இந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிவிப்பை இப்ப சொல்றதுதான் நமக்கு சந்தேகம் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இங்கிலாந்து நாட்டுல இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த கொரோனா தடுப்பூசி மருந்தான கோவிஷீல்டை போட்டுக்கிட்டதுனால எங்களுக்கு மூளை செயலிழப்பு வந்திருக்கு, நரம்பு மண்டல பாதிப்பு வந்திருக்கு, டிடிஎஸ் அப்படின்ற ரத்தம் உறைதல் பிரச்சனை வந்திருக்கு, இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்குன்னு 50க்கும் மேற்பட்டோர் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இவங்க இந்த மாதிரி மருந்தை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுனால தான் வந்து ஜனங்களுக்கு ஒரு டவுட் வருது. ஸோ இதுல நமக்கு சந்தேகம் ஏற்படுறது நியாயம் தானே. இந்த இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் இந்த தடுப்பூசி மருந்தை வந்து நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனத்தோட அந்த தடுப்பூசி மருந்தை காப்புரிமை வாங்கி இந்தியாவில் கோவிஷீல்டு அப்படின்ற பெயர்ல தயாரிச்சு நாடெங்கும் வந்து தடுப்பூசி மருந்தை விற்பனை செய்து போட்டாங்களே சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நிறுவனம், அவங்க இது என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது ஒரே ஒரு பதில் தான். நாங்க வந்து 2022 டிசம்பர் மாதத்திலேயே இந்த கோவிஷீல்டு மருந்தை எங்க சீரம் நிறுவனம் வந்து தயாரிக்கிறத நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னால ஒரு 6 மாசத்துக்கு முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி டோஸ் மருந்தை வந்து பாத்தீங்கன்னா காலாவதி ஆகி போச்சு, அதையும் நாங்க அழிச்சிட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்தியாவில் வந்து கொரோனா நோய் வந்து குறைஞ்சி போயிருச்சு, அதனால தடுப்பூசி போடுபவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டதுனாலும் நாங்க வந்து இந்த கோவிஷீல்டு உற்பத்தி, கோவிஷீல்டு தடுப்பூசி மருந்தை 2022 டிசம்பர் மாசத்திலேயே நிறுத்திட்டோம். அதே போல காலாவதியான 10,000 கோடி டோஸ் மருந்தையும் நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு சிம்பிளா ஒரு ஆன்சர் சொல்லிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. இப்போ அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் வணிக ரீதியா எங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அதே போல சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நிறுவனம் எங்களுக்கு வந்து இதுல லாபம் இல்லை, கொரோனா வந்து குறைஞ்சி போச்சு, ஜனங்க யாரும் ஆர்வமா தடுப்பூசி போட்டுக்கல, அதனால நாங்க வந்து 2022லயே வந்து தடுப்பூசி மருந்தை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சீரம் நிறுவனம் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கிற எண்ணம் என்னன்னா, இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 கோடிக்கும் மேற்பட்டோர் இந்த கொரோனா தடுப்பூசி மருந்தான கோவிஷீல்டை வந்து போட்டுக்கிட்டாங்க. ஸோ இப்போ இதனால எதனா சைடு எஃபெக்ட்ஸ் வந்தா அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? இந்த கோவிஷீல்டு மருந்தை கண்டுபிடிச்ச இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனமா, இல்ல அந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனத்துக்கிட்ட இருந்து காப்புரிமை வாங்கி இந்தியாவில் அனைவருக்கும் வந்து கோவிஷீல்டு அப்படின்ற பெயர்ல அதை தயாரிச்சு போட்ட சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நிறுவனமா, இல்ல எல்லாருக்குமே இந்த தடுப்பூசி மருந்து கட்டாயம் போடணும் அப்படின்னு சொன்னா இந்திய அரசாங்கமா? யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி? எங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்தா அதுக்கு யார் இழப்பீடு தொகை கொடுப்பாங்க, யார் எங்களுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இந்த கொரோனா தடுப்பூசி மருந்தான கோவிஷீல்டு வந்து நம்ம சைடு எஃபெக்ட்ஸ் வருது, அதனால பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னு வந்து நிறைய குறைகள் சொன்னாலும் அதை பத்தின முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம நினைவில் கொள்ளணும். கொரோனா ரெண்டாவது அலையில வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட உயிரிழப்புகள், நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர், அக்கத்து வீட்டுக்காரு, பக்கத்து தெருக்காரன், பக்கத்து ஊருக்காரன், முன்ன பின்ன தெரியாதவன் 24 மணி நேரமும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது அலையில மரண ஓலம் கேட்டது கேட்டது. அது மட்டும் இல்லாம லாக்டவுனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொழில் வந்து சரிவடைஞ்சது, மக்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஸோ அதுல இருந்து நம்மளை வெளியில கொண்டு வந்து அந்த இறப்புகள் எல்லாம் குறைச்சி, இந்த கொரோனா பயத்தெல்லாம் குறைச்சி ஓரளவுக்கு இன்னைக்கு கொரோனா டிசீஸ் இல்லாம யாரும் மாஸ்க் போடாம நம்மளை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறது எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிஷீல்டு மருந்து அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதனால சைடு எஃபெக்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து அதிகாரப்பூர்வமா இது வரைக்கும் நம்ம அரசாங்கம் சொல்லல. இது சம்பந்தமா சொல்ல வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா இந்திய மருத்துவ கவுன்சிலும் இந்திய அரசாங்கம் தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிஷீல்டால வந்து நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு, நிறைய உயிர் சேதங்கள் குறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கொரோனாவே இல்லை அப்படின்ற நிலை வந்தது காரணம் இந்த தடுப்பூசி ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை.